வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 22K தங்கத்தோட விலை சவரனுக்கு 3000 மேலேயே உயர்ந்து காணப்படுது. இன்றைக்கும் வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற வேலை. இது நாளை வந்து பார்த்தீங்கன்னா சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை இப்போ சரிவு நாளைக்கு ஏற்படுத்த போகுது. அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, இந்த வரலாற்று உச்சத்துக்கு காரணம் என்னங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24K தங்கம் ஒரு கிராம் 9,917 காணப்பட்டது. 43 ரூபாய் விலை ஏற்றத்தில் 9,960ஆகும். 8 கிராம் 79,336 காணப்பட்டது. 344 ரூபாய் விலையேற்றத்தோட 79,680 காணப்படுது. 10 கிராம் 99,107 காணப்பட்டது. 430 ரூபாய் விலையேற்றத்தோட 99,600ஆம். 100 கிராம் 9,91,700 காணப்பட்டது. 4,300 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,96,000 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 79,800லேருந்து குறைந்தபட்சமாக 76,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்க வேலையில் 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,090 இருந்தது. 40 ரூபாய் விலை வந்து 9,130ஆகும். 8 கிராம் 72,720 காணப்பட்டது. 320 ரூபாய் விலை ஏற்றத்தோட 73,040 காணப்படுது. கடந்த ஒரு வாரத்தில் இது வந்து சவரனுக்கு 3000 விலை உயர்ந்து காணப்படுற வேலையில் இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதில் வந்து ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் 73,000 வந்து குறைந்தபட்சமாக 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. 10 கிராம் 90,900 காணப்பட்டது. 400 ரூபாய் விலை ஏற்றத்தோட 91,300ஆகும். 100 கிராம் 9,09,000 ரூபாயாக காணப்பட்டது. 4,000 ரூபாய் விலையேற்றத்தோட 9,13,000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இப்போ கூட நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 7,480 காணப்பட்டது. 30 ரூபாய் விலை ஏற்றத்தோட 7,510 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 59,840 காணப்பட்டது. மேற்கொண்டு 240 ரூபாய் விலையேற்றத்தோட ஒரே நாளில் 59,000லேருந்து 60,080 காணப்படுது. 10 கிராம் 74,800 காணப்பட்டது. 300 ரூபாய் விலையேற்றத்தோட 75,100ஆகும். 100 கிராம் 7,48,000 காணப்பட்டது. 3000 ஏற்றத்தோட 7,51,000 இருக்கிறது. 8 கிராம் மேற்கொண்டு 60,000லேருந்து 56,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க. அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளுக்கு வந்து $10 சரிஞ்சு காணப்படுது. இது தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட முதல் பகுதியில் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டியே உயர்ந்துச்சு. அதுவும் 73,000 ரொம்ப ரொம்ப அதிகமான விலை. இதனால உலக சந்தையில் தங்கத்தோட விலை இன்று நமக்கு வந்து $20 அதிகபட்சமாக $40-50 வரைக்கும் சரிய வாய்ப்புகள். இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில மேற்கொண்டு பெரிய சரிவை எதிர்பார்க்கலாம்.